Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலை வேளையில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலே கர்த்தரை ஆராதிக்கிற மகிமையான பரிசுத்தமான ஓய்வு நாளிலே நாம் எல்லாம் குடும்பமாக சபையாக விசுவாசிகளாய் கூடி வருகிற கிருபை கர்த்தரால் நமக்கு உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா. அநேகருக்கு கிடைக்காத ஒரு விலையேறப்பட்ட சிலாக்கியம் கர்த்தரை ஆராதிப்பது. ஆமென். அல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை பாடி துதித்து ஆராதிக்கிற ஒரு கிருபை விலையேறப்பெற்றது. ஆமென். சந்தோஷமான ஒரு நாள், ஒரு நேரம். ஆகவேதான் வேதம் சொல்வது, சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள். சபையாய் இணைந்து, விசுவாசிகளாய் இணைந்து, கர்த்தராலே ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் இணைந்து ஆராதிப்பது ஒரு பெரிய மகிமை. கர்த்தரிடத்திலே நமக்கு விடுதலை, தேவ கிருபை நம்மை தாங்குகிற ஒரு நேரம் அது. ஆமென். கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக பாட வேண்டும், துதிக்க வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும். அதுதான் கர்த்தருக்கு நாம் செலுத்த வேண்டிய ஒரு பலியாயிருக்கிறது. இன்றைக்கும் கூட கர்த்தருடைய வார்த்தை இன்றைய காலை வேளையில கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். நாம் கர்த்தரை எப்படி ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி சங்கீதங்களின் புஸ்தகம் நூறாம் சங்கீதம் நான்காம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரனுக்கு பாருங்கள், அவர் வாசல்களில் துதியோடு பிரகாரங்கள் புகழ்ச்சியோடு பிரவேசிக்கணும். இன்னைக்கு எங்க திரும்பினாலும் பிரச்சனையோடு, வீட்டுக்குள்ள பிரவேசிச்சா பிரச்சனை, வேற எங்கேய வேலை செய்ற இடத்துல பிரவேசிச்சா பிரச்சனை, பல இடத்துல இன்னைக்கு எங்க பிரவேசிச்சாலும் எங்க நுழைஞ்சாலும் பிரச்சனைகள் அதிகம், போராட்டம் அதிகம், துக்கம் அதிகம், கண்ணீர் அதிகம், இன்னைக்கு வியாதிகள் அதிகம், பண பிரச்சனைகள் அதிகம், பல பிரச்சனைகளும் அதிகம். ஒவ்வொரு நாளும் நாம் அதில் பிரவேசித்து கொண்டே இருக்கிறோம். நம்மாலே ஒரு விடுதலை பெற முடியவில்லை. கர்த்தரை விசுவாசித்து நம்பிக்கையோடு ஆராதிக்க துதிக்க முடியவில்லை. ஆனால் கர்த்தருடைய சமூகத்திலே கர்த்தருடைய ஆலய வாசலுக்குள் பிரவேசிக்கும் பொழுது துதியோடும் புகழ்ச்சியோடும் பிரவேசிக்க வேண்டும். அல்லேலூயா. அவரை பாடி துதித்து அவர் நாமத்தை ஸ்தோத்திரம் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கிறது? அவருடைய மகிமை, அவருடைய பிரசன்னம், அவருடைய கிருபை, அவருடைய விடுதலை, அவருடைய ஆறுதல், அவருடைய பலன் கிடைக்கிறது. அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்கள், கர்த்தருடைய ஆலயத்திலே அவர்கள் பிரவேசிக்கிறதற்கு முன்பாக பலி செலுத்துவார்கள். ஆசாரியனிடத்தில் அவர்கள் கொண்டு வந்து எல்லா பலியை கொடுக்கும் பொழுது பலி செலுத்தி தான் ஆராதிப்பார்கள். ஆகவேதான் இன்றைக்கு ஸ்தோத்திர பலி, துதி பலி, நன்றி பலி, பாடல்கள் என்று கர்த்தர் நாமத்தை நாம் ஸ்தோத்திரித்து பிரவேசிக்க வேண்டும். அவருக்கு பல ஆயிரம் நாமங்கள் உண்டு. ஒவ்வொரு நாமத்திலும் வல்லமை உண்டு. அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரிக்கிற கிருபை நமக்கு கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, குடும்பமாய் ஸ்தோத்திரிப்போம், ஒவ்வொருத்தராய் ஸ்தோத்திரிப்போம், சபையாய் ஸ்தோத்திரிப்போம், கர்த்தரை உயர்த்துவோம். நமக்கு விரோதமான எல்லா சாத்தானுடைய திட்டங்களும் முறிந்து விழ பண்ணுவார். காரணம், துதிக்க துதிக்க எல்லா தடைகளை உடைப்பார், எல்லாவற்றிலும் ஜெயம் கொடுப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுங்கள். குடும்பமாய் நாங்கள் இனி கர்த்தரை ஆராதிப்போம், ஸ்தோத்திரிப்போம் என்று சொல்லி, பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்முடைய வாசல்கள் துதியோடும் உம்முடைய பிரகாரங்களில் புகழ்ச்சியோடு நாங்கள் பிரவேசிக்கிறோம். உமது நாமத்தை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. இந்த காலை வேளை ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒருவேளை மனம் திரும்பாமல் ரட்சிக்கப்படாமல் கர்த்தரை விட்டு தூரமாய் பின்வாங்கி இருக்கிற ஒவ்வொருவருக்காய் முதலாவது ஜெபிக்கிறேன். அவர்களுடைய ஆண்டு வாழ்க்கையிலே உம்முடைய மெய்யான சமாதானம், மெய்யான அன்பு, சந்தோஷம் இறங்கி, விடுதலை இறங்கி, ரட்சிப்பு இறங்கி, பாவ மன்னிப்பு இறங்கி, புது சிருஷ்டிகளாய் மாறி ஆண்டவரே குடும்பமாய் சந்ததியாக ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்க ஆராதிக்க உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொரு சூழ்நிலை நாங்கள் இந்த நாட்களில் ஆண்டவரே பிரவேசித்தால் எங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனை உள்ளே பிரவேசித்து வாழ்க்கையை நாசப்படுத்தினாலும் ஆண்டவரே வியாதி பலவீனம் எதெல்லாம் எங்களுக்குள்ளாய் பிரவேசித்து எங்கள் வாழ்க்கையில் குடும்பத்தில் பிரவேசித்து கடன் பிரச்சனை பிரவேசித்து எங்கெல்லாம் சோர்ந்திருந்தாலும் உம்முடைய வாசல்கள் நாங்கள் துதியோடு புகழ்ச்சியோடு பிரவேசிக்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் தனித்தனியாய் பேர் பேராய் குடும்ப குடும்பமாய் ஆசீர்வதியும். குடும்பமாய் கர்த்தரை சேவிக்க ஆராதிக்க உதவி செய்யும். ஒவ்வொரு சபைகளை ஆசீர்வதியும், ஒவ்வொரு சபை விசுவாசிகளை ஆசீர்வதியும். கர்த்தருக்கு வைராக்கியமாய் ஆராதிக்கிற துதிக்கிற மெய்யான தேவனாய் இயேசு கிறிஸ்துவையே ஆராதித்து மகிமைப்படுத்த உதவி செய்வீராக. உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சமூகத்திலே நாம் துதியோடு பிரவேசித்து உயர்த்துவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.